அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று வெளியாகியுள்ளது. பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டை மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ நம்ம முதல் கட்டமாக பார்க்க போகிறது ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு. உடனே செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டில் உங்களோட பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், உங்களோட செல்ஃபோன் நம்பர் மாற்றம், இல்லை உங்களோட கைரேகை மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். நாளை நாட்கள் மட்டுமே அதற்கான கடைசி நாட்கள். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நாளை நாட்கள் மட்டுமே இதற்கான கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் பதிமூணு, நாளை நாட்கள் மார்ச் மாதம் பதினாலு. இந்த நாட்களில் நீங்கள் மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு இலவசமாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் டைரெக்டாக ஆதார் வெப்சைட்டில் போயிட்டு இதை புதுப்பித்து கொள்ளலாம். அப்படி இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் இதை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அப்போது மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் கூடுதலான கட்டணம் செலுத்த வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி உங்களோட ஆதார் கார்டில் ஏதோட மாற்றம் செய்யினாலும் கண்டிப்பாக மாற்றத்தை இன்று மற்றும் நாளைக்குள்ள மேற்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக என்பிஹெச் மற்றும் பிஹெச்ஹெச் ஏஓஐ ரேஷன் அட்டைக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நான்கு நாட்களுக்கு முன்னாடியே ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே ஒரே தவணையாக அனைத்து பொருட்களும் வழங்க வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ வரக்கூடிய கோடைக்காலம் என்பதால் அனைத்து மக்களுக்குமே அலக்களிக்க கூடாது என அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ஒரு சில ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் வழங்கப்படுறாங்க. ஆனால் குறிப்பிட்ட பொருட்கள் வந்து அடுத்த வாரம் வர சொல்லி மக்களை அலக்களிக்கிறாங்க. அதனால் மக்களை வந்து இந்த மாதிரி சிக்கலுக்கு உண்டாக்க கூடாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இப்போ வரக்கூடிய கோடை காலம் என்பதால் மக்களை அலக்களிக்கக்கூடாது என்பதற்காக ஒரே தவணையில் அனைத்து பொருட்களும் வழங்க வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ரேஷன் கடைகளில் ஏதாவது பிரச்சனைகள் செய்தால் அவர்கள் மீது நீங்கள் புகார் அளிப்பதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி one eight double zero five double nine five nine five zero அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் புகார் அளிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டனர். ரேஷன் கடைகளில் இருப்பு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டிஎன்இபிடிஎஸ் அப்படின்ற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ரேஷன் கடைகளில் எவ்வளவு இருப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்வதற்கு தற்போது ஒரு முக்கிய செயலி ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேண்டுமென்றால் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேஷன் கடைகளை பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.